எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சொர்ணம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 21/6/2025 ஏகாதசி திதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. சனிக்கிழமையும் ஏகாதசியும் ஒன்னா வந்திருக்கு, ரொம்ப சிறப்பானது. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மாலை 5:30 வரை, பின்பு பரணி நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம். கரணம் பவகரணம் மதியம் 2:43 வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் உத்தர நட்சத்திரம். கன்னி ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் உத்தர நட்சத்திரத்துக்கு. மேச ராசியில் சந்திர பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். நிறைய பேர் நேற்று மெசேஜ் போட்டிருந்தீங்க, சார் நேற்றுக்கு ஜோதிட குறிப்பு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ நான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையான்னு தான் செக் பண்ணோம். ஒரு நாள் நடுவில் கேப் விட்டாச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷம், எல்லாருமே நல்லா வாட்ச் பண்ணுறீங்க. உங்களோட ஆதரவுக்கு வந்து ரொம்ப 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 மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஜோதிட குறிப்பில் வந்து பூராட நட்சத்திரம். ஓகேங்களா, நம்ம மூல நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தோம். நடுவில் ஒரு நாள் கேப் நேற்றுக்கு விட்டாச்சு. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. பூராட நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரம் அன்னைக்கு வீடு, வாகனம், நகை, பவளம், முத்து இந்த மாதிரி ஆபரணங்கள் வாங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா.
ஸோ வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், நகை வாங்கலாம். இது மாதிரி உள்ள எந்த விதமான பொருளாக இருந்தாலும் இந்த பூராட நட்சத்திரம் அன்னைக்கு வாங்குறது ரொம்ப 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 சிறப்பு. அதே மாதிரி வந்து கடன் தொல்லை நிறைய பேத்துக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க வந்து தனலட்சுமி வழிபாடு, தனலட்சுமினா பக்கத்தில் இருக்க தனலட்சுமியை போய் வழிபாடு பண்ணாதீங்க, கோயிலில் இருக்க சாமியை போய் வழிபாடு பண்ணுங்க, லட்சுமி சாமி. ஓகேங்களா? ஏன்னா நம்ம தெளிவாக சில இடத்துக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அல்லது வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ, தனலட்சுமி ஃபோட்டோவாக இருந்தால் தனம்ங்கிறது வந்து உங்களுக்கு தேவையான எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. அல்லது அஷ்டலட்சுமி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த சாமியோட வழிபாடு இன்னைக்கு பூராட நட்சத்திரம் அன்னைக்கு, அதாவது வந்து என்னைக்கு பூராட நட்சத்திரம் வருதோ, இன்னைக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம். ஓகேங்களா? ஆனால் பூராட நட்சத்திரம் வர அன்னைக்கு தனலட்சுமி வழிபாடு, தனலட்சுமிங்கிறது வந்து சாமி வழிபாடு தான். ஓகேங்களா? ஸோ அந்த சாமியை போய் வழிபாடு பண்ணுறது அல்லது அஷ்டலட்சுமி வழிபாடு பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும், பணம் அதிகப்படியாக செல்வங்கள் வந்து குமிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில வந்து இங்கே மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வாங்க ரெகுலராக. ஓகேங்களா? இப்போ நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? அது மாதிரி உங்களுக்கு பர்மனன்ட் நம்பர் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து நம்பர் எடுத்து கொடுக்கப்படும் குரு காணிக்கையோட. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04. ஸோ உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து கையில் மணிக்கட்டில் எழுதுங்க. வலது பக்கம் எழுதினாலும் சரி, இடது பக்கம் எழுதினாலும் சரி, ஏதாவது ஒரு சைடில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமா இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.